அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பத்தாம் வகுப்பு முதல் பாடம் இயக்க வேதியியல் பாடத்தில் உள்ள விரிவான விடையளி கேள்வியெல்லாம் எப்படி எளிமையாக படித்து படிக்கலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நிலைமத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிலைமம் என்பது ஓய்வு நிலையில் ஒரு பொருள் ஓய்வு நிலையில் இருக்கும், இயக்கத்தில் ஒரு பொருள் இயக்கத்தில் இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் மேலே ஒரு அட்டையை வச்சு அது மேலே ரெண்டு ரூபா காயினை வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அட்டையை சுண்டுற என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, அட்டை போயிடுச்சு, கிளாஸுக்குள்ள இந்த காயின் விழுந்துடுச்சு. என்ன காரணம்னா அந்த காயின் வந்து ஓய்வு நிலையில இருந்தது, அட்டை என்ன பண்ணிச்சு, இயக்கத்துல போனதுனால அது அட்டை போயிடுச்சு, காயின் மட்டும் கீழே விழுந்துருச்சு. இதுதான் முதல் கேள்வி. இந்த முதல் கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையான நிலைமம் சொல்றாங்க. என்னென்ன நிலைமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வில் நிலைமம், அதாவது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு, அதான் முக்கியமான வார்த்தை, பழுத்த பின் விழும் பழங்கள். ரெண்டாவது இயக்க நிலைமம், இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள் இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு. மூணாவது கேள்வி, மூணாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா திசையில் நிலைமம். திசையில் நிலைமம்னா திசை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு. திசை மாற்றத்தை எதிர்க்கும் பண்புன்னா இப்போ வண்டியில போறாங்கன்னு வச்சுக்க, மலை பக்கம் போகும்போது வண்டி ஒரு பக்கமா சாயும், வண்டி ஒரு பக்கமா வளையும், நம்ம உடம்பு என்ன பண்ணும், வேற ஒரு பக்கமா வளைஞ்சு போகும். இதுதான் இந்த முதல் கேள்வியை நம்ம எளிமையா படிச்சு மனப்பாடம் பண்றதுக்கான வழி. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் என்ன பார்க்க போறோம்னா, விசையின் சமன்பாட்டை நியூட்டனின் இரண்டாம் விதி மூலம் நிரூபிக்கணும். அதுக்கு அந்த விதியை எழுதிடணும். நியூட்டனின் இரண்டாம் விதி, விசை ஒரு பொருளின் மீது செயல்படும் விசையானது அப்பொருளின் உந்த மாறுபாட்டு வீதத்திற்கு நேர்த்தகவில் அமையும். இந்த இடத்துல உங்களுக்கு விசைனா தெரியும், நாம செயல்படுத்தக்கூடிய தான் விசை. அதே உந்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிறையையும் திசை வேகத்தையும் பெருக்குவதனால் கிடைப்பது உந்தம். இப்ப நம்ம சைக்கிள்ல போகும்போது நம்ம மேல ஒரு வண்டு அடிக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய அந்த கணத்தாக்கு விசையை தான் என்னன்னு சொல்றோம், உந்தம்னு சொல்றோம். அதுவே நம்ம வந்து பைக்ல போகும்போது என்ன பண்ணுவோம், நம்மளுடைய திசை வேகம் அதிகமா இருக்கும். அப்ப அதனால ஏற்படக்கூடிய அந்த உந்தம் வந்து மிக அதிகமா இருக்கும். அப்ப விசை அதிகமாக அதிகமாக அந்த உந்த மாறுபாடு அதிகமாகுன்றது தான் இரண்டாம் விதி. அதை எப்படி நிரூபிக்கணும்னா, பொருளின் நிறை எம், ஆரம்ப திசை வேகம் எப்பயுமே ஆரம்ப திசை வேகம்னால இனிஷியல் வெலாசிட்டி you, இறுதி திசை வேகம் வின்னு வச்சுப்பாங்க. அப்ப ஆரம்ப உந்தம், உந்தம்னால நிறை இன்ட்டு திசை வேகம்னால எம் இன்ட்டு you, நிறை எம், ஆரம்ப திசை வேகம் யூ, இறுதி திசை வேகம் எம்பி. உந்த மாறுபாடு பாருங்க, அதாவது ரெண்டுல இருந்து ஒன்னை கழிச்சிருக்காங்க.
எம்வி மைனஸ் எம்யூ. அடுத்து இரண்டாம் விதிப்படி நம்ம பார்த்தோம்ல, விசை வந்து உந்த மாறுபாட்டு வீதம், வீதம்னாலே காலத்திற்குன்னு அர்த்தம். இப்போ உந்த மாறுபாடு பை காலம். அப்போ உந்த மாறுபாடுக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ணோம், எம்வி மைனஸ் எம்யூ சப்ஸ்டியூட் பண்ணோம். காலம்னா டி. இப்போ எம் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல காமனா வெளியே எடுத்துக்கிறாங்க. எம் காமனா வெளியே எடுத்துட்டா V minus U by T. இப்போ இந்த இடத்துல V by U minus T என்பது முடுக்கத்தை குறிக்கிறது. நம்ம ஒன்பதாவதுல படிச்சுப்போம் பாருங்க. அதாவது திசை வேகம் என்பது இடப்பெயர்ச்சி மாறுபாடு வீதம், அதுவே முடுக்கம் என்பது என்னது, திசைவேக மாறுபாடு வீதம். அதாவது திசைவேகம் மாற மாற காலத்தை பொறுத்து மாறுவதை தான் முடுக்கம்னு சொல்றோம். அப்ப V minus U by T equal to E. அப்ப F equal to M A. இதுதான் இரண்டாம் விதியை நிரூபிக்கிறதுக்கான அந்த கொஸ்டின். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, உந்தமாறா கோட்பாட்டை கூறி அதனை எப்படி மெய்ப்பிக்கிறது. இதுக்கு நம்ம இந்த காயினை வச்சு சொல்லலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்னா, மூணு காயினை வச்சுக்கிட்டு மூணு காயின் என்ன பண்றோம், இன்னொரு காயினால மோதுறோம். பாருங்க, ஒரு காயின் போகுது. அதே மாதிரி ரெண்டு காயினை வச்சுக்கிட்டு ரெண்டு காயின் அடிக்கும் போது என்ன பண்ணும்னா, அந்த ரெண்டு காயின் நவுந்து போகும். அப்ப மூணு காயினை வச்சுட்டு ஒரு காயின் அடிச்சா ஒரு காயின் மட்டும் நவருது பாருங்க. அப்ப மோதலுக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய உந்தமும் மோதலுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய உந்தமும் சமமா இருக்கும். அதுதான் இந்த நியூ உந்தமாறா கோட்பாட்டை அப்படின்னு சொல்றோம். இதுக்கு என்ன பண்றாங்கன்னா, இங்க இரண்டு பொருட்கள் ஏ என்ற பி என்ற பொருட்கள் ரெண்டு ஒன்னோட ஒண்ணு மோதுது. மோதி என்ன பண்ணுது, விலகி போகுது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் மோதும் போது ஏ ஏ உடைய நிறை எம் ஒன், பி உடைய நிறை எம் டூ. அதே மாதிரி ரெண்டு ஒன்னோட ஒண்ணு மோதுது. மோதி என்ன பண்ணுது, இந்த அம்புக்குறி தப்பா போட்டுச்சு. ரெண்டு என்ன பண்ணுது, விலகி போகுது. அப்ப இதனுடைய ஆரம்ப திசை you one you two, இதனுடைய இறுதி திசை வேகம் we one we do அப்படின்னு இதை அப்படியே எழுத்து வடிவத்துல எழுதிக்கணும். ஏ மற்றும் பி என்ற இரண்டு பொருட்கள், அவற்றின் நிறை எம் ஒன் எம் டூ, அவற்றின் ஆரம்ப திசை வேகம் you one you two, இறுதி திசை வேகம் we one we டூன்னு வச்சுக்கிட்டு பியின் மீது ஏ செலுத்தும் விசை. நம்ம அங்க ஒரு கொஸ்டின் பார்த்தோம்ல, அதாவது விசை என்பது பொருளொன்றின் செயல்படும் விசையானது அப்பொருளின் உந்த மாறுபாட்டு வீதத்திற்கு நேர்த்தகவில் அமையும். அதை எஃப் ஈக்குவல் டு எம்ஏ. அதை என்ன பண்ணிருக்கோம்னா எஃப் பி ஈக்குவல் டு இந்த பி மேல என்ன அது ஏ உடைய விசை எவ்வளவு இருக்கும்னா M two V two minus U two by T. சரிங்களா? அப்ப எல்லாமே பிக்கு மேல செலுத்தக்கூடியது எல்லாமே என்னது, அந்த இரண்டாவது பொருளுடைய நிறை, அதனுடைய திசை வேகம். அடுத்து முதல் பொருள் ஏ மீது செலுத்தக்கூடிய விசை என்னது, M one equal to V one minus U one by T. சரியா? மூன்றாம் விதிப்படி ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. F A equal to minus F B. இப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெண்டு சமன்பாட்டையும் எழுதி M one V one minus U one by T equal to minus M two V two minus U by T. இங்கே டியும் டியும் அடிச்சிடுறாங்க. அப்புறம் உள்ள பெருக்குறாங்க. M one V one minus M one U one equal to minus M two V two, இந்த மைனஸ் இந்த மைனஸ் சேர்ந்து ப்ளஸ் ஆயிடுச்சு, plus M two U two. V ஒன்லாம் ஒரு பக்கம், you one you டூலாம் ஒரு பக்கம், you one we do ஒரு பக்கம், you one you two இருக்கும். அப்போ மோதலுக்கு முன்னாடி உள்ள உந்தமும் மோதலுக்கு பின்னாடி உள்ள உந்தமும் சமம் என்பதுதான் இந்த கொஸ்டினுடைய விளக்கம். அடுத்த கேள்வி என்ன பார்க்க போறோம்னா, நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதியை கூறுக, அதன் கணித சூத்திரத்தை தருக. இப்ப இரண்டு பொருட்கள் எடுத்துங்க, இரண்டு பொருட்கள் இல்லை இரண்டு கோள்கள் ஏதாவது நீங்க நினைச்சிங்க. அது ஒன்று ஏ, ஒன்று வந்து ஏ, இன்னொன்று பி. இதனுடைய நிறை எம் ஒன், இதனுடைய நிறை எம் டூ. இந்த இரண்டு பொருட்களுக்கு இடையில் உள்ள தொலைவு ஆர் அப்படின்னு வச்சுக்கிட்டா, இப்ப அதுதான் இந்த இந்த விதியில என்ன சொல்றாங்கன்னா, அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும், இந்த அண்டம்னா என்னது, இந்த சூரிய குடும்பம், இது எல்லாமே சேர்ந்தது தான் அண்டம். இந்த அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் பிற பொருட்களை அவற்றின் நிறையின் பெருக்கல் பலன், இதனுடைய நிறை எம் ஒன், இதனுடைய நிறை எம் டூ, நிறையின் பெருக்கல் பலனுக்கு நேர்த்தகவிலும். அப்ப எஃப் ஈக்குவல் டு நேர்த்தகவு எம் ஒன் எம் டூ, சரிங்களா? அடுத்து இடைப்பட்ட தொலைவின் இருமடிக்கு, அப்ப ஆர் ஸ்கொயர், தொலைவின் எதிர்த்தகவு. அப்ப நேர்த்தகவுனா இது அதிகமானா இது அதிகமாகும்னு அர்த்தம். அப்ப இது அதிகமானா இது குறையும்னு அர்த்தம் எதிர்த்தகவுனா. அப்ப அந்த நிறை அதிகமாக அதிகமாக விசை அதிகமாகும், தொலைவு குறைய குறையும் விசை அதிகமாகும். தொலைவு அதிகமாச்சுன்னா என்னது, விசை குறையும். இப்ப நம்ம கூட நிலா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிலா அருகில் இருக்கிறதுனால தான் என்னது, அதனுடைய ஈர்ப்பு விசையினால அமாவாசை பௌர்ணமியில என்னது நமக்கு கடல் அலைகள் பெரிதாக தோன்றுகிறது. அப்ப அமைந்த விசையுடன் இருக்கும். இது ரெண்டு ஈக்குவேஷனையும் சேர்த்து ஏன்னா F equal to M one M two by R ஸ்கொயர்னு வரும். அப்ப இந்த இடத்துல ஒரு கான்ஸ்டன்ட் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, F equal to G M one M two by R square. அப்ப அந்த ஜின்றது தான் என்னது, நியூட்டன் பொது ஈர்ப்பியல் மாறிலி. இது ஒரு முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின்.